Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நீங்க ஏன் ஐபிஎல் பார்க்க போறீங்க?
நான் இப்போ தோனின்னு சொல்லுவேன். கீழே ஒருத்தன் வந்து கமெண்ட்ல நான் கிரிக்கெட் ஃபேனுப்பா, நான் கிரிக்கெட் பார்க்க போறேன்னு சொல்லுவான்.
ஒரு ஆறு ஓவருக்கு ஐம்பது ரன் இருக்கும்போது Dhoni இறக்கி விட்டா ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க, முடியாதுன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க அப்புறம் ஏன் இறக்கி விட மாட்டாங்க?
இறக்கி விட்டா பாசிபிள் தான்.
ஏன் அந்த இடத்துல தோனியை வந்துட்டு ஒரு மாதிரி பொருட்காட்சி மாதிரி?
ஏங்க மறுபடியும் பொருள் கட்சின்னு சொல்லாதீங்க, எனக்கு அது தாங்கலங்க.
சரி ஓகே, ஏன்
எனக்கு
ஆதேஷ் வந்து நிறைய ஃபேமஸ் ஆயிட்டாரா? அதனாலதான் மேபி ட்ரோல் நிறைய வருதா, விமர்சனங்கள்?
தெரியலப்பா, எனக்கு தெரியலப்பா. நிறைய பேர் சொல்றது என்ன, இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணா, யூடியூப் ஓப்பன் பண்ணா தம்பி நீ வரப்பா.
அதனாலதான்
எனக்கே ஷாக்கிங்கா இருக்கு. லாஸ்ட் இயர் வந்தது ஓகே, என்னோட வீடியோ எனக்கே வந்தது. ஆனா இந்த ஒரு ஏங்க ஒரு நிமிஷம் இருக்குல்ல, கண்டுக்கவே போறதில்ல.
நானே பார்த்தேலாம் கிடையாது, நானே பண்ணேன்.
நான் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். நான் வருவேன், பேச முடிஞ்சா பேசுவேன், கலாய்ப்பேன்.
கலாய்க்கிறதுன்னா யார
கலாய்க்கிறதுனா விட்டுருங்க, கலாய்க்கிறது விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. இல்ல இல்ல ஒரு வாயில இருந்து ஒரு ஃப்ளோல வந்துருச்சு.
கலாய்க்கிறதுன்னா யார?
சாரி சரி சாரி சரி சாரி சரியா ஸ்க்ரோல் பண்ணிக்கோ, சாரி சரியா.
Dhoni ஐபிஎல் இருந்து போயிட்டாரு அப்படின்னா இந்த ஒரு டிராவல் இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
போக மாட்டாரு அவர், எப்படியாவது வந்துட்டு
யோ உனக்கே எல்லாம் தெரிஞ்சிருக்கு, முட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விட்டல இல்ல, நான் எங்க விட்டுறேன், நேரா தான் நிக்கிறேன்.
இந்த கமெண்டேட்டர்ஸ் எல்லாம் பேசும்போது அதிகமா சொல்ற வார்த்தை என்னன்னா, Dhoni இவங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, அதுக்காக புஷ் பண்றாங்க,
எனக்கு வற்புறுத்தி விளையாட வைக்கிற மாதிரிலாம் இல்லை. அவருக்கு எவ்வளோ ஒரு ஆசை இருக்கோ அவர் விளையாடணும் அப்படின்னு தான் ஓப்பனாக சொன்னார். அவர் லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் கிரிக்கெட்ல அவர் என்ஜாய் பண்ணணும்னு சொல்றாரு. அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. நம்ம எப்படி அதை ஒரு விமர்சனம், எமோஷனு, டிஆர்பி ரேட்டிங், அதிக கமெண்டேட்டர்ஸ் இப்படி பேசுறாங்க, ஃபேன்ஸ் இப்படி சொல்றாங்க, நீங்க எல்லாமே கேக்குறீங்க.
இவனை ட்ரோல் பண்ணா நம்மளும் ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்றதுக்காகவே
ஆ அது அது ஒரு ஆளுங்க இருக்காங்க, அது ஒரு செட் ஆஃப் குரூப் இருக்காங்க, டென் பர்சன்ட் பீப்புள் இருக்காங்க. தம்பி இவங்க கூட போனா நம்ம இவனை கலாய்ச்சி விட்டாச்சு நம்ம மேலே வந்துடலாம்டா, இங்க எரியுமே உங்களுக்கு.
வயிறு எரியுது. மும்பை இந்தியன்ஸ் கூட வின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பைட் ஒன்று போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்க, கதற கதற கதறன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபியை கதற விடுவோம்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டீங்க.
கதற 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 கரெக்டு.
அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்று என்னெல்லாம் கதற விட்டானுங்க அவனுங்க வந்து.
குடிச்சிட்டு வந்து பேசினானுங்க, பர்சனல் இழுத்தாங்க.
பர்சனல்னா அம்மா இருக்கும்போது தான் அம்மா பத்தி.
பர்சனல்னா அம்மா திட்டுறது. அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியல அது அம்மான்ட்டு. தனியா தான் வந்தேன்னு நினைச்சான். அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த ஒருத்தர் தான், டே தம்பி அது அவங்க அம்மாடா பின்னாடி இருக்கிறது அப்படின்னு சொன்னது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்பி பையனை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன். ஸோ ஆக்சுவலாக csk fan adarsh தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம், நான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன்.
போன வருஷம் பார்த்தது, அதுக்கப்புறம் சிஎஸ்கேவோட பிராண்ட் வேல்யூனா Dhoni தான்.
போன வருஷம் பார்த்தது, அதுக்கப்புறம் இப்போதான் வரும். ம்
ஸோ Dhoni யை வந்து தான் Dhoni யை வச்சு தான் ஐபிஎல்லே மூவ் ஆகுது சிஎஸ்கேவோட டீம்ல.
அது சி அது அவுட்டர் கான்செப்ட். அது
csk டீமுக்கு Dhoni தான் ஒரு பிராண்ட் வேல்யூ. தோனியோட தோனியோட பிராண்ட் அம்பாசிடர் வச்சு தான் csk team maximum ஒரு ஃபேன்ஸ் வந்து. இப்போ நீங்க ஏன் ஐபிஎல் பார்க்க போறீங்க, சிஎஸ்கே மேட்ச் பார்க்க போறீங்க?
நான் இப்போ தோனின்னு சொல்லுவேன். கீழே ஒருத்தன் வந்து கமெண்ட்ல எப்பா நான் கிரிக்கெட் ஃபேனுப்பா, நான் கிரிக்கெட் பார்க்க போறேன்னு சொல்லுவான்.
சிஎஸ் ஒரு Dhoni ஃபேனா ஒரு csk ஃபேனா நீங்க வந்து Dhoni யை பார்க்க Dhoni யை பார்க்க உள்ள போறீங்க.
நான் Dhoni யை பார்க்க தான் போறேன் ஸ்டேடியம்க்கு, நான் அதுக்கு தான் போறேன்.
Dhoni எப்படிப்பட்ட ஒரு பேட்ஸ்மேன் நினைக்கிறீங்க?
ஏங்க சி அதை பற்றி we have no more reasons அவரை பற்றி சொல்கிறதுக்கு. அவர் ஒரு லெஜெண்ட், அவரை பற்றி நம்ம பேசவே
அதான் Dhoni எப்படிப்பட்ட ஒரு பேட்ஸ்மேன் நினைக்கிறீங்க? எந்த ஒரு ஆர்டர்ல Dhoni வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
கரெக்டாக அந்த ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அந்த இடத்துல அங்கே வந்தாருன்னா கரெக்டாக இருக்கும். அதுதான் எப்பவுமே அவரோட விக்கெட் கீப்பர் எப்படி வரணுமோ அந்த இடத்துல வந்தால் தான் கரெக்டு எப்பவுமே.
எப்பயுமே ஆடுற ஒரு பொசிஷன். ஏன்னா அவர் வந்து ஒன் அவுட்டும் ஆடி இருக்காரு, டூ அவுட்டும் ஆடி இருக்காரு.
அதுதான்
ஆனா மோஸ்டா அதிகமா பெர்ஃபார்ம் பண்ணதுன்னா அந்த ஃபோர் அவுட் ஃபைவ் அவுட்
ஜடேஜா மேலே விட்டு ஜடேஜாக்கு அப்புறம் வந்தால் கூட பிரச்சனையே இல்லை.
அந்த ஒரு இடத்துல ஆடக்கூடியவர். ஒரு ஆறு ஓவருக்கு ஐம்பது ரன் இருக்கும்போது Dhoni இறக்கி விட்டா ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க, முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நினைக்கிறீங்க பாசிபிள் தானே?
இறக்கி விட்டா பாசிபிள் தான், இறக்கி விட்டா பாசிபிள் தான்.
அப்புறம் ஏன் இறக்கி விட மாட்டாங்க?
எனக்கு எப்படிங்க தெரியும்?
ஏன் Dhoni ஒரு பிளேயரா பார்க்க மாட்டாங்கன்னு கேட்குறேன். சிஎஸ்கேல இல்லையே, ஒரு பிளேயருக்கான ஒரு மதிப்புனா அப்ப Dhoni எந்த பொசிஷன்ல நல்லா ஆடுவாருன்னு தெரியுமே, அந்த பொசிஷன்ல இறக்கி விட்டுறலாமே.
பிளேயராக தானங்க பார்க்குறாங்க, தெரியும். அது சி ஆல்ரெடி
அந்த அவர் அவர் ஆட முடியாத ஒரு பிளேயர்னா அவர் இறக்கணுன்ற அவசியமே கிடையாது.
ஆட முடியாத பிளேயர்லாம் கிடையவே கிடையாது, ஆட வச்சிடலாம்.
அப்ப அவர் ஆட வச்சிடலாமே அந்த இடத்துல. ஏன்
ஆனால் அவரால் ரொம்ப லாங் ரன்ல பேட் பண்ண முடியாத காரணத்தினால தான் அவர் வந்துட்டு லைட்டாக லாஸ்ட்ல வராரு. நீங்க சொல்றீங்க, நிறைய பேர் சொல்றாங்க ஒன் மினிட் ஒன் மினிட் இப்போ அவரை மட்டும் ஃபிஃப்த் டவுன்ல இறக்கி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், யங்ஸ்டர்ஸோட வழியை பிளாக் பண்றாங்கன்றது இன்னொரு சைடில் சொல்றீங்க.
இருபது ஓவர் ஒருத்தர் கீப்பர் நிக்கிறான்றப்போவே இல்ல இப்பயுமே உங்க டீம்ல யங்ஸ்டர்ஸ்லாம் கிடையாது.
இல்ல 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 நான் சொல்றேன் சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றேன் நான்.
இல்ல இப்பயுமே இல்ல இப்பயுமே சிஎஸ்கேல யங்ஸ்டர்ஸ்லாம் யாருமே கிடையாதுல்ல.
உங்களுக்கு புரியலையா?
அதே ஜடேஜா தான் வராரு.
கிடையாது,
ஜடேஜாக்கு அப்புறம் அஸ்வின் இறக்கி விடுறாங்க. ஏன் அஸ்வினோட Dhoni நல்ல பேட்டர் தானே, அவரை இறக்கி விட்டா அவர் அந்த ரெண்டு சிக்ஸ் அவர் முன்னாடி அடிச்சிருக்கலாமே, அப்ப அவரே இறக்கி விட்டுருக்கலாம்ல.
நல்ல பேட்டர் தான் அது. ரீசன் எனக்கு தெரியலங்க. கரெக்டு தான்.
ஏன் அந்த இடத்துல Dhoni யை வந்துட்டு ஒரு மாதிரி பொருட்காட்சி மாதிரி?
எங்க எனக்கு சத்தி எங்க மறுபடியும் பொருள் கட்சின்னு சொல்லாதீங்க, எனக்கு அது தாங்கலைங்க எனக்கு.
சரி ஓகே, ஏன் ஏன் Dhoni யை வந்து ஒரு மாதிரி மறைச்சே ஒரு மாதிரி கேம் விளையாடுறாங்க? Dhoni உள்ள வச்சு Dhoni எப்போ வருவார் Dhoni எப்போ வருவார்ன்ற ஒரு எதிர்பார்ப்பை வச்சு அதை ஒரு கேமை மாத்தணும். ஐபிஎல்குள்ள ஒரு கேம் ஒன்று ஆடுறாங்க பாருங்க இவங்க, Dhoni யை வச்சு ஒரு கேம் ஆடுறாங்க பாருங்கன்ற ஒரு கேள்வி வருது.
அது ஆடுறாங்க, அது சைட்ல விட்டுருங்க. அதை பத்தி நம்ம பேசணும்னா நிறைய பேசலாம்.
அதுதான் அதுதான் மெயின். அது சைடில் விட முடியாது. அதான முக்கியமான ஒரு விஷயம்.
ஏங்க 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 அதெல்லாம் நிறைய பாலிடிக்ஸ் நடக்கும், அதெல்லாம் நம்ம பார்க்கணுமா? எட்டி நம்ம எதுக்காக வரோம்? டிக்கெட் எதுக்காக வாங்குறோம்? மேட்ச் பார்க்க, Dhoni யை பார்க்க, கோலியை பார்க்க, இல்லை ரோஹித்தை பார்க்க. கரெக்டாக நம்ம அதை பார்த்துட்டு போகணும். நம்ம எதுக்கு சைடில் கிடக்கிற எல்லா பாலிடிக்ஸையும் பேசி நம்மளுக்குள்ள ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி வை
ஒரு அளவு கடந்த ஒரு நம்பிக்கையோட மும்பை இந்தியன்ஸ் கூட வின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பைட் ஒன்று போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்க. கதற கதற கதறன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபியை கதற விடுவோம்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டீங்க.
கதற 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 கதற. கரெக்டு.
அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்று என்னெல்லாம் கதற விட்டானுங்க அவனுங்க வந்து
குடிச்சிட்டு வந்து பேசினானுங்க, பர்சனல் இழுத்தாங்க.
பர்சனல்னா.
பர்சனல்னா அம்மா திட்டுறது நிறைய பண்ணானுங்க.
ஆனா அம்மா அவங்க கூட மேட்ச் பார்க்க வருவாங்கல்ல,
வரவாங்க, பின்னாடி தான் இருந்தாங்க, கேட்டுட்டு தான் இருந்தாங்க.
அப்ப அம்மா அதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தாங்களா? ஆ ஆ
அவங்களால எப்படி உள்ள இன்வால்வ் ஆக முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நான் தானே பேசி ஆகணும். ஸோ நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு டைம் ப்ரோ சைலண்டாக இருந்துக்கோ, செகண்டு மறுபடியும், மூணாவது வாட்டி நான் சத்தியமாக எக்ஸ்ட்ரீமாக கத்திட்டேன். கேமரா எதுவுமே நான் பார்க்கல. அவனை அசிங்கமாக நான் கே கேட்டுருணும்னு வந்துட்டேன். ஆனால் நான் அசிங்கமாக பேசக்கூடாது, பப்ளிக்கில் இருக்கோம், நம்ம பேசக்கூடாதுன்ற ஒரு இன்டென்ஷனில் தலைவா ஒரு மரியாதை இருக்குது தலைவா, அதை மெயின்டைன் பண்ணிக்கோ, கலாய்க்கிறேன்னா கலாய், பர்சனல் இருக்காதுன்னு நான் சொல்லிட்டேன் ஓப்பனாக.
ம் ஸோ அதெல்லாமே வந்துட்டு இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. அந்த ஒரு கூட்டம் எதனால இவ்வளோ ஹேட்டர்ஸ் இன்னும்?
அது நடந்தா நடந்துட்டு போட்டுங்க, அது ஓரமா அவன் பேசுற இல்லை இல்லை ஒரு நிமிஷம், கலாய்க்கிறவன் கலாய்ச்சிட்டு தாங்க இருப்பான், அதெல்லாம் கண்டுக்கவே நான் மாட்டேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் அதை ஃபிக்ஸ் ஆகிட்டேன்.
ம் ம்
நான் இனி அவன் வந்து ஸ்டேடியமில் என்ன வாசல்ல இருந்து இங்கேருந்து மைக் முன்னாடி இருந்து கலாய்ச்சா கூட நான் கண்டுக்க மாட்டேன்,
அப்படியே மூவ் ஆகி கிராஸ் ஆகி போயிட்டே இருக்கணும்.
அவ்வளோதான்.
அதே மாதிரி இந்த சிஎஸ்கே டிக்கெட்ஸ்லாம் சேல் ஆகுது.
டிக்கெட்ஸு
சேல் ஆகி முடிச்ச உடனேயே ஒரு மீம் ஒன்று சே வந்துட்டே இருக்கும். எல்லா மீம் பேஜஸ்லேயும் வர ஒரே ஒரு மீம் என்னன்னா, தோனி ரிட்டைர்மெண்ட்க்கு அப்புறம் நீங்கள் எப்படா இந்த மாதிரி டிக்கெட் விற்கிறீங்க நானும் பார்க்குறேன்டா, தோனி ரிட்டைர்மெண்ட்க்கு அப்புறம் நீ இதே மாதிரி க்யூவில் டிக்கெட் விற்கிறீங்களா நானும் பார்க்குறேன்டா, இப்போ தோனிக்காக தானே உங்களுக்கு டிக்கெட்.
ஆக்சுவலி நம்ம ஒரு ஃப்ரான்ச்சைசிக்கு மட்டும் தான் அப்படி நடக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆக்சுவலி அதானே கரெக்டு.
ஆமாம், அதான் உண்மை. தோனி ஐபிஎல் இருந்து போயிட்டாரு அப்படின்னா இந்த ஒரு டிராவல் இப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம் போக மாட்டாரு அவர். எப்படியாவது வந்துட்டு சிசிசி ஒன் செகண்ட், அவர் எப்படியாவது வந்துட்டு இப்போ சச்சின் டெண்டுல்கர் எப்படி எம்ஐக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு கைடு அப்படி மென்டர் அந்த மாதிரி உட்கார வச்சிருக்காங்கல்ல, ஸோ அவரை பார்க்கறதுக்கு ஒரு க்ரௌடு வரும்ல, டென்னு போட்டு வருவாங்கல்ல, ஸோ அதே மாதிரி இங்கேயும் உட்கார வச்சு சான்சஸ் இருக்கு மேபி.
யோ போய் கைடர் மென்டர். ஸோ அப்போ வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ
ஆனாலுமே இதை மறக்க மாட்டாங்க. இப்போ அவர் ரிட்டையர் ஆயிட்டா கூட இந்த ஜெர்சி இருக்குல்ல, பின்னாடி வேற எந்த நம்பருமே பிரிண்ட் ஆகாது, ஏழு தான் பிரிண்ட் ஆகும்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ மும்பை இந்தியன்ஸில் சச்சின் டெண்டுல்கர் தான் ஒரு பெரிய பிராண்ட். மும்பை இந்தியன்ஸோட பெரிய பிராண்ட் சச்சின் டெண்டுல்கர் தான்.
செம பெரிய வேல்யூ அதெல்லாம்.
சச்சின் டெண்டுல்கர் இல்லை அப்படின்னா ரோஹித் சர்மா, பும்ரா, ஹர்திக் பாண்டியா, அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, இவங்கெல்லாம் வச்சு ரன் ஆகுதுல்ல.
பும்ரா, ஹர்திக் பாண்டியா சரியான ஆளுங்க இதெல்லாம்.
தோனி போனதுக்கு அப்புறம் இது எப்படி ரன் ஆகும்?
எது இந்த பிரான்சைசியா?
பிரான்சிஸ்ல எப்படி ரன் ஆகும்?
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். என்ன எனக்கு புரியல, நீங்க அவர் போயிட்டு அப்படியே பிரான்சைசியை அடிச்சு மூடிடுவானுங்களா? எனக்கு தோனிக்காக மேட்ச் பார்க்க போறேன், தோனி எதுக்காக விளையாடுறாரு? சிஎஸ்கே ஜெயிக்கணும்னு விளையாடுறாரு, அவ்வளவுதான்.
தோனி இல்லைன்னா, தோனி போனதுக்கு அப்புறம் தோனி போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல யாருக்காக மேட்ச் பார்க்க போறோன்ற ஒரு கேள்வி ஒண்ணு எல்லாருக்குமே வந்துடும்.
தோனி போனதுக்கு அப்புறம் நான் போவேன். ம்
சிஎஸ்கே ஃபேன்ஸ்ல, தோனி ஃபேன்ஸ் எல்லாரும்
ஸோ அப்போ நீங்க வரமாட்டாங்கன்னு சொல்றீங்க, கண்ட்ரி விட்டு கண்ட்ரிலாம் வரமாட்டாங்கன்னு சொல்றீங்க.
வரமாட்டாங்கன்றதாண்டி குறைஞ்சிருவாங்கன்னு சொல்றேன், குறைஞ்சிருவாங்கன்னு சொல்றேன்.
ஆ கண்டிப்பா குறையும், கண்டிப்பா குறையும். நம்ம எதுக்குடா போனோம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன். ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணி வேற கண்ட்ரிலேருந்து நான் இங்கே வந்து ஹோட்டல் ரூம் புக் பண்ணி டிக்கெட்டு புக் பண்ணி மேட்ச் பார்த்து மறுபடியும் ரிட்டர்ன் போனோம். ஸோ அது ஒருத்தர் இருக்காரு, அவருக்காக வராங்க. ஸோ ஆனால் அவர் இல்லைன்னா அது ஒரு எண்ணிக்கை கொஞ்சம் குறையலாம், குறைய ஆரம்பிக்கும்.
எண்ணிக்கை வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த எண்ணிக்கை குறைய விடாம இருக்கு.
அண்ட் மேட்ச் பார்க்காதவங்க, அதாவது இப்போ டிக்கெட் கிடைக்காதவங்க ஒரு வாட்டியாச்சு, இது கிரிக்கெட் ஃபேன்ஸ்ன்னு சொல்லல நான், இருங்க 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 உடனே சிரிக்காதீங்க, கிரிக்கெட் ஃபேன்ஸ் நான் சொல்லவே வரல நான்.
இதுக்கப்புறம் கிரிக்கெட் ஃபேன்ஸ் உள்ள வருவாங்க. தோனி ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி ஆயிட்டு கிரிக்கெட் ஃபேன்ஸ் உள்ள வருவாங்க.
ஒன் செகண்ட் ஒன் செகண்ட், நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைக்காம இருக்குல்ல, அவங்களுக்குலாம் ஒரு வாட்டியாச்சும் சேப்பாக்கு நம்ம போய் பார்த்துடணும் உள்ள, அந்த ஆசையில வருவானுங்கல்ல, அவங்களுக்கு சான்சஸ் வந்துடும்.
அதுதான் நான் சொல்றேன். அதான் அதுதான் அதுதான் நானும் சொல்றேன். இதுக்கப்புறம் கிரிக்கெட் கிரிக் தோனி ஃபேன்ஸ் எல்லாம் போய் பார்க்க போறீங்க.
அதை கிரிக்கெட் பத்தி ஏங்க சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் சொல்லிட்டா கிரிக்கெட் ஃபேன் கிரிக்கெட் ஃபேன் ஒருத்தர் வந்து பேசுறாங்க, எல்லாருமே தோனிக்காக தாங்க வராங்க.
இல்ல, அப்படிலாம் கிடையாது.
ஏன் என்கிட்ட சண்டை போறதுக்காகவே அந்த டாபிக் எடுத்துட்டு வந்து உள்ள இழுத்துடுறாங்க. அதுதான் ஃப்ராங்கா நான் சொல்ல வருது, வேற எதுவுமே இல்லை. நான் என்னை வந்து எப்படியாச்சும் ஏ இவனை எப்படியாவது நம்ம ட்ரோல் பண்ணி விட்டுறணும்டா, எப்படியாவது அசிங்கப்படுத்திடணும்டா இவனை, அதுக்காகவே அந்த டாபிக் இழுத்துட்டு வந்துருவானுங்க.
ம்
நீ ஒருத்தன் தான் ஜடேஜாவை கலாய்க்கிற, நீ ஒருத்தன் தான் அவுட் ஆனா சந்தோஷப்படுற, அவங்க ஜெயிச்சிட்டா ஜடேஜா ஜெயிச்சிட்டா நம்ம எல்லாருமே கத்துறோம்ல.
ஏன் அந்த அந்த ஒரு விஷயம் இன்னும் ஏன் மாறாம இருக்கு?
எனக்கு புரியல.
போன போன வருஷமும் நம்ம இதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன்.
போன வருஷமும் பேசணும்.
அதுக்கு முந்தின வருஷமும் இது நடந்துட்டு தான் இருந்துச்சு.
டுவெண்ட்டி த்ரீல ஜெயிச்சு டுவெண்ட்டி த்ரீல கப் அடிச்சு கொடுத்தாரா?
எல் அப்பயுமே நடந்துட்டு தான் இருந்துச்சு.
ஃபோ அப்போ நடக்கல.
அப்போ வந்து டுவெண்ட்டி த்ரீல வந்து
டுவெண்ட்டி டூ வரைக்கும் நடந்தது. டுவெண்ட்டி த்ரீல அவர் ஆடின அந்த பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம்
டுவெண்ட்டி த்ரீல ஜடேஜா இல்லைன்னா சிஎஸ்கேவே அந்த கப் அடிச்சிருக்க முடியாதுன்ற ஒரு இது.
அந்த சிக்ஸ் அந்த டென் ரன்ஸ் அடிச்சிருக்கவே முடியாது அவர் இல்லைன்னா.
அப்படி இருக்க ஒருத்தரை இன்னமும் ஏன் அந்த விஷயம் வந்து நடந்துட்டே இருக்கு இப்போ?
இன்னுமே பண்ணலாம் இல்லை. இப்போ மீடியால இன்ஸ் இன்ஸ்டாகிராம்ல பண்ணல.
இல்ல நான் போய் பார்த்தேன், நடந்துட்டு இருந்துச்சு. நட லைவா கேட்குறேன், கிரவுண்ட்லயே நடக்குது.
சத்தியமாவா?
ஆமா, நான் லைவா பார்த்தேன். நான் பார்த்தேன் மேட்ச் மேட்ச் நடக்கும்போது பார்த்தேன்.
என்ன பார்த்தீங்க? என்ன பார்த்தீங்க?
லாஸ்ட் ஓவர் இருக்கும்போது அவுட் ஆயிரணும் அவுட் ஆயிரணும் அவுட் ஆயிரணும் அவுட் ஆயிரணும்னு சொல்லி, ஆமா,
ஓகே, எம்எஸ்டி பேரை கத்துறது we want Dhoni. அந்த அவர் வந்து சொல்லுவாரு we want sixer we want சிக்ஸர்ன்ட்டு, we want Dhoni we want Dhoni.
அப்ப எல்லாரும் சேர்ந்து we want Dhoni we want தோனின்னு கத்தும் போது ஒரு நல்ல பிளேயர் ரெண்டு பேர் நல்லா ஆடிட்டு இருக்காங்க, அவங்களே ஜெயிக்க சொல்லிடலாம், அவங்களே ஜெயிச்சு கொடுத்துடலாம்.
See அது கரெக்டு.
அந்த இடத்துல ஏன் அவங்கள அவுட் ஆக சொல்லணும்?
நான் என்ன பண்ண முடியும்? அது ஒரு அது ஒரு அது கிரியேட் பண்ணிட்டாங்க உங்க மைண்டுக்குள்ள. நான் என்ன பண்றது? அது இல்ல இல்ல நான் அதே தான் அதே தான் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளா அது வந்து ஐ மீன் எப்படி சொல்றதுங்க, தோனி வேணும்ன்றது ஒரு இன்டென்ஷன் வந்துருது அவங்க மைண்டுக்குள்ள.
யாருமே கிரியேட் பண்ணல, நீங்க தானே கிரியேட் பண்ணிக்கிறீங்க. ஆ,
அதுக்காக தான் மேட்ச் பார்க்க வராங்க. நான் ஓப்பனா சொல்லிட்டேன்.
அதுதான் சொல்றேன். அதுக்கு அதனால தானே மேட்ச் பார்க்க
இப்போ நீங்க கிரிக்கெட் நீங்க யார் பார்க்க போனீங்க மேட்ச்சுக்கு? எம்ஐ மேட்ச்சுக்கு?
நான் வந்துட்டு கிரிக்கெட், அதாவது ஸ்டேடியம் எப்படி இருக்கணும் எனக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு சத்தியமா நான்லாம் ஃபர்ஸ்ட் இது மாதிரி ஸ்டேடியம்லாம் பார்த்தது கிடையாது.
பொய் சொல்லாதீங்க. இல்ல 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 ரோஹித் பார்க்க போல.
ஆ, ரோஹித் சர்மா பார்க்க போனேன். ரோஹித் சர்மா பார்க்க போனேன்.
ரோஹித் சர்மா, சூர்யா
நான் எல்லாரையுமே வந்து ப்ராக்டிஸ் மேட்ச்லேயே பார்த்துட்டேன், பிளேயர்லாம் கிடையாது. சும்மா ப்ராக்டிஸ் பண்ணும்போதே நான் தோனில இருந்து எல்லாரையுமே வந்து பார்த்துட்டேன்.
ஆ பாத்துட்டீங்க.
ஆனா எனக்கு எனக்கு என்ன பர்சனலாக ஃபீல் ஆச்சுன்னா, மேட்ச் போயிட்டு இருக்கு, லாஸ்ட் ஓவரு, ஜெயிக்க போற நேரம், அந்த இடத்துல ஏன் எல்லாரும் தோனியை, ரச்சின் ரவீந்திரா நல்லா பேட் பண்ணிட்டு இருக்காரு, ரவீந்திர ஜடேஜா கூட நல்லா தான் நிக்கிறாரு, அந்த இடத்துல ஏன் திருப்பி எல்லாரும் தோனி தோனி தோனின்னு சொல்லி திருப்பி கத்த ஆரம்பிக்கிறாங்க?
நான் என்ன பண்றது?
அதுவே வந்து ஒரு பிளேயருக்கு வந்து ஒரு மாதிரி பேடான தாட், ஒரு பேட் இன்டென்ஷன் கொடுக்காதா?
ஒரு ஆமா அது ஒரு ஆமா நம்ம ஆடிட்டு இருக்கோம், நம்ம போ நம்மளை போக சொல்லிட்டு இன்னொருத்தரை வர சொல்றாங்க, அது ஒரு தாட் போயிட்டு இருக்கோம். பட் ஆனா அவங்களுக்குள்ள அப்படிலாம் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
இப்போ நான் அதை தாண்டி நான் இன்னொரு விமர்சனம் பார்த்தது என்னன்னா, இந்த கமெண்டேட்டர்ஸ் அவங்க எல்லாம் பேசும்போது அதிகமா சொல்ற வார்த்தை என்னன்னா, தோனியை இவங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, தோனியை ஏன் இவ்வளவு வற்புறுத்தி விளையாட வைக்கிறாங்க, தோனியை ஏன் இவ்வளவு வந்து ஒரு பிரான்சைஸ்க்காக புஷ் பண்றாங்க, ஒரு பிரான்சைஸ்க்காக புஷ் பண்றாங்க.
எனக்கு வற்புறுத்தி விளையாட வைக்கிற மாதிரிலாம் இல்லை. அவர் என்ன சொன்னார், ஒரு இந்த ஐபிஎல் ஆர்மிக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்ததா, அவருக்கு எவ்வளோ ஒரு ஆசை இருக்கோ அவர் விளையாடணும் அப்படின்னு தான் ஓப்பனாக சொன்னார். அவர் எனக்கு வந்து இப்போ விளையாடணும்னு தோணுது, I want to enjoy the கேம்னு சொன்னார். ஸோ கரெக்டாக இல்லையா? அந்த ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் நடந்துட்டு இருக்கு. He wants to enjoy the game at the last stage of his life. இது கிரிக்கெட் கரெக்டாக ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் கிரிக்கெட்டில் அவர் என்ஜாய் பண்ணுன்னு சொல்கிறாரு. ஸோ அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. நம்ம எப்படி அதை ஒரு விமர்சனம், இந்த சைடு ப்ரமோஷனு, டிஆர்பி ரேட்டிங்கு, அதிக கமெண்டேட்டர்ஸ் இப்படி பேசுகிறாங்க, ஃபேன்ஸ் இப்படி சொல்றாங்க, நீங்க எல்லாமே கேக்குறீங்க என்கிட்ட.
Dhoni யை வச்சு என்னென்ன விமர்சனங்களா நீங்க அதிகமா பாக்குறீங்க? Dhoni யை Dhoni யை அத இல்ல Dhoni யை முன்னாடி வச்சு யார் யாரெல்லாம் அதிகமா ட்ரோல் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
விமர்சனம்னு நீங்க சொல்லாதீங்க, ப்ரமோஷன் ப்ரமோஷன் நடக்கதாங்க செய்யும்.
இவங்கெல்லாம் இவங்க வந்து கலாய்க்கிறது.
ட்ரோல் ட்ரோல்னா கலாய்க்கிறது.
இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு Dhoni ஃபேனா உங்களுக்கு பார்க்கும்போது
நான் அதெல்லாம் பார்த்ததே இல்லைங்க. நீங்க என்ன புதுசா சொல்றீங்க, நான் அதெல்லாம் கவனிக்கிறது கூட இல்லை.
யோ நடிக்காதயா, நடிக்காத நடிக்காத, உனக்கே எல்லாம் தெரிஞ்சிருக்கு, முட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் கவனிக்கிறது இல்லையா, சத்தியமா கவனிக்கிறது இல்ல. முட்டல இல்ல, நான் எங்க முட்டுறேன், நான் நேரா தான் நிக்கிறேன்.
ஓகே, ஐபிஎல்லாம் விட்டுடலாம். இப்போ உங்களை பத்தி சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னெல்லாம் பண்ண போறீங்க அடுத்து?
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ன பண்ண போறேன்னா, நாளைக்கு என்ன இப்போ என்ன இப்போ வெட்டியா இருக்கேன், நாளைக்கு மறுபடியும் மேட்ச் போக போறேன், அவ்வளவுதான்.
ம் சரி, அதே மாதிரி கிரவுண்ட்ல போய் பார்க்கும்போது நான்லாம் டிக்கெட் வாங்கினேன்ப்பா, பிளாக்ல தான் டிக்கெட் வாங்கினேன்லாம் ஏதோ சொன்னீங்களாமே, ஏதோ ஒரு ஒயிட்லாம் போட்டிருந்தாங்க.
யாரு
அது இந்த வருஷம் போயிட்டா போன வருஷம் போயிட்டா அது?
பிளாக்? நான் அது லாஸ்ட் இயர் தெரியாம சொன்னதுப்பா.
ஆ, அதுக்கு என்ன மாதிரி?
எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா கொடுக்குறாருப்பா, அது இனிமேல் பிளாக் டே சொல்ல மாட்டேன், நான் கையெடுத்து கும்பிட்டு என்னை விட்டுருங்க, நான் அந்த பிளாக்லாம் கிடையாது, தெரிஞ்ச அண்ணா வாங்கி தரேன்.
ஆ
நான் கேட்டேன், ஆனால் டிக்கெட் இருக்கான்ட்டு.
ம்
தம்பி இருக்குப்பா, நான் எல்லா நாள்லையும் லாஸ்ட் இயரை கொடுத்துட்றேன்ப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவ்வளோதான்.
ம்
ஃப்ரெண்டுனால அது அது நான் பிளாக்குன்னு ஏன் சொன்னேன்னா, அவரே வாங்கி, அதாவது அவரே லாஸ்ட் மினிட்ல எடுத்து விற்கிறாரு. ஸோ அந்த மாதிரி புரியுதுங்களா?
ம் ஆதேஷ் வந்து இப்போ நிறைய ஃபேமஸ் ஆயிட்டாரா இப்போ?
இது யார்
அதனால தான் மேபி ட்ரோல் நிறையா வருதா, விமர்சனங்கள்?
எனக்கு தெரிலப்பா, எனக்கு தெரிலப்பா. நிறைய பேர் சொல்றது என்னன்னா வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணால், யூடியூப் ஓப்பன் பண்ணால் தம்பி நீ வரப்பா அப்படின்றாங்க.
அதனால தான். இல்லை, ம்
எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது. லாஸ்ட் இயர் வந்தது ஓகே, லாஸ்ட் இயர் வந்து நானே பார்த்தேன், என்னோட வீடியோ எனக்கே வந்தது. ஆனால் இந்த ஒரு
நானே பார்த்தேலாம் கிடையாது, நானே பண்ணேன்.
ஏதோ ஒரு நிமிஷம் இருக்குல்ல, அது பண்ணது தனியாக இருக்கட்டும். யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது என்னோட வீடியோ எனக்கு தானாக வந்தது. ஐ மீன் சர்ச் பண்ணாமல் எனக்கே வந்துடுது.
ம்
ஆனால் இந்த வருஷம் எனக்கு அப்படி எதுவுமே எனக்கே என் ஃபோனுக்கு வரல, என்னோட லேப்டாப்புக்கும் வரல. அதெல்லாம் கேட்கும் போதே
அதே மாதிரி அந்த கிரவுண்ட்லயுமே இவனை ட்ரோல் பண்ணா நம்மளும் ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்றக்காகவே ஆட்கள்.
ஆ அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வெயிட் பண்ணிருந்தீங்க, வாயிலேருந்து வரும் நான் ஒரு டவுட்ல இருந்தது, கரெக்டாக வந்துட்டீங்க. ஸோ ஆ அது அது ஒரு ஆளுங்க இருக்காங்க, அது ஒரு செட் ஆஃப் குரூப் இருக்காங்க, ஒரு டென் பர்சன்ட் பீப்புள் இருக்காங்க.
ம்
தம்பி இவங்க கூட போனால் நம்ம இவனை கலாய்ச்சி விட்டாச்சு நம்ம மேலே வந்துடலாம்டா அந்த ஒரு எண்ணத்துலையும் வரானுங்க.
ம்
அண்டு சில பேர் இந்த எப்படி சொல்றது, இங்கே எரியுமே உங்களுக்குலாம், அதை நான் எப்படி சொல்றது, ஓப்பனாக சொல்ல முடியாது எல்லா இடத்துலையும்.
ம் வயிறு எரியுது.
இவனுக்கு இந்த டுவெல்த்து உனக்குலாம் எப்படி ஃபேம் கிடைக்குது ஓப்பனாக கேட்குறான். ஃபர்ஸ்ட் வந்து கேட்டான், தம்பி நல்லா பேசுறப்பா, பார்க்கும்போதெல்லாம் தம்பி நல்லா பேசுற, நீ சூப்பராக பண்ற, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டான். டுவெல்த்து தான் நான் படிக்கிறேன். டுவெல்த்தா? எனக்கு ஏன் அப்படி பார்த்தாலும் எனக்கு புரியல, எப்படிடா டுவெல்த்தில் நீ தான் இப்படி வாங்குற? அவனுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு டுவெண்ட்டி ஐ மீன் வாங்குறேன்னா ஐ மீன் இந்த ஃபேம் உனக்கு எப்படா காய்ச்சுது?
வாங்குறேன்னா என்ன வாங்குறேன்னு? ஓ ஆ ஆ ஆ ஆ
நெகட்டிவ் ஃபேமாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவ் ஃபேமாக இருந்தாலும் சரி, அதில் இப்போ வந்து நான் நான் இந்த ஃபேமில் நான் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பிளாங்காக வச்சுக்கோங்க, வேற ஒருத்தர் இருக்கான், ஆ அது அவனுக்கு நெகட்டிவ்னு தெரியாது, பாசிட்டிவ்னு தெரியாது. ஃபேம் கச்சிச்சிரா போதும், நான் நடந்து போனால் பார்க்குறாங்கடா அப்படின்னு தான் நினைப்பான். ஆனால் அவனுக்கு ஒரு ஆயிரம் பேர் சொல்லுவாங்க, டேய் நெகட்டிவ்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கடா, கமெண்ட்ல அசிங்கமாக திட்டுறாங்கடா அப்படின்ட்டு. அவன் கண்டுக்கவே மாட்டான். அதுதான் பாயிண்ட்டு. இப்போ நான் வந்துட்டேன்ல, நான் கண்டுக்க மாட்டேங்கிறேன்ல, இன்னொருத்தர் இந்த இடத்துல இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனும் அதே தான், டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, என்ன தானே திட்டுறான், உன்னையா திட்டுறான் அப்படின்றத பேசுவான். அந்த மாதிரி இதுதான் பண்றாங்க.
ம்
அந்த அந்த ஒரு பொறாம
ஆனா சிஎஸ்கே டிஷர்ட் போட்டிருக்கவங்களும் உங்களை வந்து வம்பிழுக்கிறத நான் பாக்குறேன் நிறைய இதுல வந்துட்டு.
சில பேர் அதான் நான் சொன்னேன்ல, ஒருத்தர் வந்து நான் வந்து பேசினாருன்ட்டு அந்த லெவன் பிளேயர்ஸ் பற்றி நீ பேசணுன்ட்டு சிஎஸ்கே ஜெர்சி தான் போட்டு வந்தாங்க ரெண்டு பேருமே.
ம்
ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச almost twenty eight to thirty years இருப்பாங்க அவங்க. இதுதான் கேட்டாங்க என்கிட்ட. எனக்கு புரியல, என்னை கலாய்க்கிறதுக்குன்னே தேடி வரீங்கன்னா நான் கேட்டிருப்பேன்னா நான் கேட்கல. அவங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்குள்ளே இன்னொருத்தர் ஆர்சிபி ஜெர்சி போட்டு ஒருத்தர் வந்து அசிங்கமாக திட்டுறான். இன்னொருத்தர் அந்த சைடு எதனோ ஒரு சாதா ஸ்கூல் பையன் மாதிரி தான் அந்த ஆல்மோஸ்ட் ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட் பையன். அவன் வந்து என்கிட்ட திருப்பி ஏதாவது வேற கேள்வி கேட்குறான். மூணு பக்கமா இருந்து நாலு பக்கமா இருந்து ஒரு ஒரு கேள்வி கேட்கும்போது நான் எவனுக்கு ரிப்ளை பண்றது? என்னை பேசவே விட மாட்டேங்கிறானுங்க. பின்னால இருந்து ஒரு கும்பல் ஆர்சிபி ஆர்சிபின்னு கத்துது. நான் எங்க இருந்து இங்க பேசுவேன்?
இதுல அம்மா எப்படி நீங்க ப்ரொடெக்ட் பண்ணி கூட்டு போறீங்க?
நான் அம்மா அங்க கரெக்டா பின்னாடி நின்று இருந்தாங்க. என்னை திட்டும்போது அவங்களாலையும் எதுவும் தாங்க முடியல. அண்ட் ஓப்பனா என்ன கரெக்டு தான், சொந்த பையனை திட்டும்போது எதுவும் பண்ண முடியாது.
ஏன்னா அது அது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல அம்மாக்கு.
இப்போ வந்து இப்போ பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, உலகத்தை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
பதினெட்டு வயசுன்றதை தாண்டி எத்தனை வயசு ஆனாலும் அம்மாக்கு புள்ள தானே.
அம்மாவுக்கு புள்ளதாங்க, ஆனாலுமே இப்போ சொசைட்டியை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சொசைட்டியை ஃபேஸ் பண்ணி தனியாக தானே ஃபேஸ் பண்ணி ஆகணும்.
அம்மா என்ன சொல்லுவாங்க இந்த மாதிரி யாராச்சும் திட்டும் போது பின்னாடி இருந்து ஏதாவது சொல்லு?
திட்டும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒன்னேன்னு சொல்கிறாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? அன்னைக்கு திட்டினதுக்கப்புறம் அந்த பையன் வந்து அவங்க அந்த ஸ்ட்ரீட்டில் அம்மாவோட நடந்து போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இருக்க ஆளுங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க, திட்டுவாங்க அசிங்கமா, அவன் சரியில்லை, அவன் அவன் அவனெல்லாம் எப்படி அவங்க வீட்டில் வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. அதை தான் எங்கள் அம்மா என்கிட்ட சொன்னாங்க. ஒரு அம்மா பெத்த பையனா இப்படி பேச மாட்டான், இவ்வளோ ரொம்ப குரூவலா அசிங்கமா, அதுவும் அம்மா முன்னாடியே அம்மா பத்தி திட்டுறது, புரியுதுங்களா?
ம் ஓ, அம்மா இருக்கும்போது தான் அம்மா பத்தி.
அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியல அது அம்மான்ட்டு, சரிங்களா?
ஆ
நான் தனியா தான் வந்தேன்னு நினைச்சான். அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த ஒருத்தர் தான், டே தம்பி அது அவங்க அம்மாடா பின்னாடி இருக்கிறது அப்படின்னு சொன்னத. அதுக்கப்புறம் உடனே அப்படியே பதுங்கி போய் பின்னாடி ஓடிடுறான்.
ஆ
எப்படி இருக்குது உங்களுக்கு புரியுதா? என்ன வந்து அவனுக்கு கலாய்க்கிறானுங்க. நான் தனியா தான் வந்தேன்னு நினச்சி எங்க அம்மா திட்டுறாங்க, எல்லாத்தையும் ஃபேமிலியெல்லாம் எடுக்கிறாங்க, புரியுதுங்களா? அது ஒரு விதமான ஒரு டைப் ஆஃப் பீப்புள் அது. அவனுங்க எனக்கு தெரிஞ்ச மேட்ச் பார்க்க வரல, என்ன தேடி தான் வந்தானுங்க.
ஓ, மேட்ச் பார்க்க தாண்டி உனக்காகவே ஒரு கூட்டம் அங்க வந்துட்டு தான் இருக்கு. இவன் வருவான்.
திட்டுறதுக்குன்னே திட்டுறதுக்குன்னே வரானுங்க, கலாய்க்கிறதுக்குன்னே வரானுங்க. நீ வந்தா வந்துட்டு போடா, அடுத்த மாசம் நான் கண்டுக்கவே போறதில்லைன்னு நான் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். நான் வருவேன், பேச முடிஞ்சா பேசுவேன், ஆஹா பேசுவேன், அவ்வளவுதான். பேச முடிஞ்சால இல்ல, பேசுவேன், கலாய்ப்பேன், பண்ணுவேன், அவ்வளவுதான். பேசிட்டு போயிடுவேன், பேசிட்டு போயிடுவேன்.
கலாய்க்கிறதுன்னா யார
கலாய்க்கிறதுனா விட்டுருங்க, கலாய்க்கிறது விட்டுருங்க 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 விட்டுருங்க. இல்ல இல்ல ஒரு வாயில இருந்து ஒரு ஃப்ளோல வந்துருச்சு, சரி விட்டுருங்கள.
கலாய்க்கிறதுன்னா யார
டீமா பத்தி பேசும்போது எனக்கு ஒரு ஃப்ளோல தெரியாம மைண்ட்ல அவுட் ஆஃப்ல வந்துருச்சு. சாரி, சரி சாரி சரி சாரி சரியா ஸ்க்ரோல் பண்ணிக்கோ, சாரி சரியா. இப்போ என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து
விமர்சனம் பண்ணுவேன், அதாவது மேட்சை விமர்சனம் பண்ணுவேன், பிளேயர்ஸ் விமர்சனம் பண்ணாம.
தோனிக்காக பேசுவேன்.
ஸோ அடுத்தடுத்து மேட்ச் எல்லாம் சந்திப்போம்.
அடுத்தடுத்து சந்திப்போம்,
ஸோ அடுத்து யார் ஃபைனல் வராங்க, யார் ஃபைனலில் கப் அடிக்கிறாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்தடுத்த டிஸ்கஷன்ல வந்து
எல்லாமே நடக்கதான் போகுது. மே இருபத்தஞ்சு வருது, அஞ்சு பிளஸ் ரெண்டு ஏழு.
இப்பதான் சொல்லி முடிச்ச, பேசாம உக்காரு.
இல்ல ரீல்ஸ் இப்பதான் பார்த்தேன் பைக்ல வரும்போது, அதனாலதான்.
இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நம்ம திருப்பி சந்திப்போம். யார் வின் பண்ணியிருக்கா, என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க, என்னென்ன மாத்திருக்காங்கன்றத ஸோ அப்போ பேசலாம். ஓகேவா?
டன், நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.